அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மாஈன். அம்மா பஅத். கண்ணியத்துக்குரிய உலமாக்களே மற்றும் பெரியவர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, நேரலையினூடாக கேட்டுக்கொண்டிருக்கின்ற அன்பிற்குரிய நண்பர்களே, அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலாவும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் இந்த உலகத்திலே சில விடயங்களை விட்டு எங்களை பாதுகாப்பு தேடச் சொல்லியிருக்கிறார்கள். நிறைய விஷயங்கள் இந்த உலகத்திலே நாங்கள் பாதுகாப்பு தேட வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். நீங்கள் சூரத்துல் ஃபலக், குல் அஊது பிரப்பின் நாஸ் மலிக்கின் நாஸ், குல் அஊது பிரப்பில் ஃபலக் என்கிற அத்தியாயங்களை பாருங்கள். அது முழுக்க முழுக்க ஒரு அடியான் பாதுகாப்பு தேட வேண்டியது சம்பந்தமான செய்வினை சூனியங்களை விட்டு, கோபக்காரர்களை விட்டு, பொறாமக்காரர்களை விட்டு, மனிதர்களை மொத்தமாக மனிதருடைய கெடுதிகளை விட்டெல்லாம் காவல் தேடும்படியான வார்த்தைகளை இவைகளிலே நாங்கள் பார்க்கலாம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் எங்களுக்கு நிறைய விஷயங்கள் பாதுகாப்பு தேடி சொல்லி தந்திருக்கிறாங்க. சோம்பேறித்தனத்திலிருந்து, கஞ்சத்தனத்திலிருந்து, கடனிலிருந்து, அதே போன்று பிறருடைய அடக்குமுறைகளில் இருந்து, பிறர் நம்மளை மிகைக்கின்ற நம்மளை அடக்கி ஆளுகின்றவைகளில் இருந்து, பிறர் நம்மளுக்கு ஏசுவதில் இருந்து, இப்படியான விஷயங்கள் இருந்தெல்லாம் நாங்கள் பாதுகாப்பு தேட வேண்டும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்களுக்கு கற்றுத் தந்திருக்கிறார்கள். அதுல நாளாந்தம் ஒரு மனிதனுக்கு நடக்கக்கூடிய தவிர்க்க முடியாத ரெண்டு விஷயம்தான் இந்த கண்ணூறு என்று சொல்லக்கூடியதும் அந்த பொறாமை என்று சொல்லக்கூடியதும். கண்ணூரும் பொறாமையும். கடன்ல மனுஷன் தப்பலாம், சண்டையில தப்பலாம், எல்லாத்திலையும் தப்பலாம். இந்த கண்ணூறு பொறாமையில மனுஷன் என்ன செய்ய இயலாது, தப்ப இயலாது. இந்த கண்ணூரும் பொறாமையும் ரெண்டும் வேற வேற தான். ஆனா கிட்டத்தட்ட அது ரெண்டுக்கும் ஒரு நெருக்கம் இருக்கிறது. நீங்க குல் அஊது பிரப்பில் ஃபலக் என்கிற அத்தியாயத்தை பாருங்கள்.
அல்லாஹு தஆலா மின் ஷர்ரி ஹாசிதின் இதா ஹசத், பொறாமைக்காரர்களுடைய பொறாமையை விட்டும் பாதுகாவல் தேடுகிறேன் என்று நாயகமே யா ரசூலல்லாஹ் நீங்கள் கூறுங்கள். இந்த வார்த்தையோட பவர் என்ன தெரியுமா? இந்த ரெண்டு அத்தியாயத்துல பவரும் குல் அஊது பிரப்பில் ஃபலக், குல் அஊது பிரப்பின் நாஸ், இந்த ரெண்டுட பவரும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு அன்றிருந்த எதிரிகள் சூனியம் செய்தார்கள். அதிலிருந்து விடுபடுவதற்காக நூலெடுத்து அதுல முடிச்சுக்களை போட்டு அதுல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய முடி, அவர்களுடைய சீப்பு, சீப்பினுடைய பற்கள், இப்படியெல்லாம் சில பொருட்களை வைத்து என்ன செய்தார்கள்? சூனியம் செய்தார்கள். இப்ப சூனியம் இருக்கா இல்லையா, பலிக்குமா பலிக்காதா என்ற வாக்குவாதம் எல்லாம் இருக்குது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விஷயத்துல அல்லாஹு தாலா இந்த விஷயத்தை எங்களுக்கு உணர்த்துகிறான். அப்படி ஒன்று இருக்காட்டி அல்லாஹு தாலா சொல்லணுமா? கணக்கெடுக்க தேவையில்லையே. ஆனா நாம் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். இதுல இந்த ரெண்டு அத்தியாயங்களும் ஒரு மனிதன் சக்கராத்துடைய ஹால்ல நிக்க கிட்டையும் அவனுக்கு ஓதி ஊதி கொண்டால் நல்லது. உறங்கும் பொழுது கூட இவை ரெண்டையும் ஓதிக்கொள்ள வேண்டும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்கிறார்கள். அப்பொதுவாக மனிதனுக்கு தீங்குகள் ஏற்படும். அதுல நான் உங்களுக்கு இன்றைக்கு சொல்லக்கூடிய விஷயம் பிரதானமாக பொறாமை என்கின்ற ஹசதும் ஐன் என்று சொல்லக்கூடிய கண்ணூரும் மிக முக்கியமான விஷயம். கண்ணூரும் பொறாமையும். கண்ணூர் என்பது ஒரு மனிதனை கபருக்குழிக்கு கூட அனுப்பிவிடும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லியிருக்காங்க. இப்ப கண்ணூருங்கிறது சின்ன விஷயம் அல்ல. என்ன, அது ஒரு மனிதனை மரணம் வரைக்கும் கொண்டு செல்லக்கூடியது என்று யார் சொல்கிறா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் எங்களுக்கு சொல்லி காட்டுகிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த கண்ணூர் சம்பந்தமான சில விஷயங்கள்ல எங்களுக்கு சில சம்பவங்களை, ஹதீதுகளை நாங்கள் பார்க்க முடியும். அதில் ஒன்றுதான் கண்ணூர் என்பது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்ணூர் கபருக்கு கொண்டு செல்லும் என்று சொன்னதாக உங்களுக்கு ஒரு செய்தியை நான் சொல்லி இருக்கிறேன். அதே போல குர்ஆனில் இருக்கக்கூடிய வமின் ஷர்ரி ஹாசிதின் இதா ஹசது, பொறாமைக்காரர்களுடைய பொறாமைகளை விட்டும் நான் பாதுகாவல் தேடுகிறேன் என்கிற இந்த வார்த்தைக்குள்ள கண்ணூறு என்கிற விஷயமும் இருக்கிறது என்று அறிஞர்கள் இந்த ஆயத்துக்கு விளக்கம் சொல்கிறார்கள்.
கண்ணூரு இந்த ஆயத்தில் இருக்குது. பொறாமக்காரன் சொன்ன என்ன அர்த்தம்? கண்ணூரும் பொறாமையினுடைய ஒரு பகுதி. கண்ணூரு பொறாமையினுடைய ஒரு பகுதி என்று அறிஞர்கள் விளங்கப்படுத்துவார்கள். சரி, ஒருத்தன் கண்ணால கண்டா தானே பொறாம வரும். பொறாம வாரத்துக்கு முன்னாடி என்ன இருக்கும்? கண்ணூர் இருக்கும். கண்ணூர் கதவை திறந்து வைக்கும், பொறாம காரியத்தை முடிச்சு வைக்கும், அவ்வளவுதான். எனவே இந்த கண்ணூர் என்பது இந்த ஆயத்தில மின் ஷர்ரி ஹாசிதின் இதா ஹசது, பொறாமைக்காரர்களுடைய பொறாமையை விட்டும் பாதுகாப்பு தேடுவது சம்பந்தமான இந்த ஆயத்தின் மூலமாக அறிஞர்கள் எங்களுக்கு ஊர்ஜிதம் செய்கிறார்கள். அதே நேரத்தில் ஆயிஷா நாயகி ரலியல்லாஹு தஆலா அன்ஹா சொல்கிறார்கள், கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யஅமுருனி அன் அஸ்தர்கிய மினல் ஐனி. யாருக்கு? ஆயிஷா நாயகி ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க சொல்றாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் எனக்கு கட்டளையிடுவார்கள். என்னத்துக்கு தெரியுமா? கண்ணூரிலிருந்து விடுதலை பெறுவதற்கு, மந்திரிப்பதற்கு. மந்திரிக்கிறண்டா சிங்களம் அல்லது மலையாளம் என்ற அர்த்தம் அல்ல. குர்ஆனுடைய வசனங்கள் துஆக்களை கொண்டு மந்திரிப்பதற்கு, ஓதி பார்ப்பதற்கு, நம்முடைய பாசையில ஓதி பார்ப்பதற்கு ஆயிஷா நாயகி ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கட்டளையிடுவார்கள் என்று ஆயிஷா நாயகி ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் சொல்கிறார்கள். இந்த செய்தி முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதுபோல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லுவார்கள் என்ன? கண்ணூர் என்பது ஹக்கானது, அல் ஐனு ஹக்குன், கண்ணூர் என்பது உண்மையானது, அது நடக்கும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இந்த பழையாக்கள் இந்த கண்ணூருக்கு மருத்துவம் செய்யற விஷயத்துல மருத்துவங்கள்ல பல வகை இருக்கும், மருத்துவத்தில பல வகை இருக்கும். மலேசியானே அதுல சிலாக்கள் என்ன செய்வாங்கன்னா குர்ஆனுடைய ஆயத்துக்கள் அல்ல துஆக்களை கொண்டு ஓதி பார்ப்பாங்க. சிலாக்கள் என்ன செய்வாங்கன்னு சொன்னா அந்த கண்ணூருக்கு ஒரு இரும்பை சூடாக்கி தண்ணீர்ல போட்டு, முழுகு தண்ணியோ இன்னொரு தண்ணின்னு சொல்றாங்க, அது அப்படி அந்த தண்ணியை குடிப்பாங்க. இரும்ப சூடாக்கி போட்டு நெருப்புல தண்ணியில போட்டுட்டு அந்த தண்ணியை குடிப்பாங்க. சிலாக்கள் அந்த கொச்சிக்கா உப்புக்கள் எல்லாம் சுத்துவாங்க. இதுல எது மூட நம்பிக்கை அல்லது பாரம்பரிய வைத்தியத்தில் உள்ளது என்று நம்மளுக்கு தெரியல. சில விஷயம் இருக்கும், நாம மூட நம்பிக்கைன்னு சொல்லுவோம், அது மருத்துவ ரீதியாக சரியா இருக்கும். உதாரணமாக முந்தி என்ன செய்வாங்கன்னு கேட்டா, காலையில வீட்டுக்கு வாசல்ல மஞ்சள் தண்ணி தெளிப்பாங்க, கடைகளுக்கு மஞ்சள் தண்ணி தெளிப்பாங்க. நாம் அதையெல்லாம் ஒரு இந்து மத கலாச்சாரம் என்று யோசிச்சோம். ஆனா மருத்துவத்தில் என்ன சொல்லப்படுது? மஞ்சள் தண்ணி தெளிச்சா கிருமிகள் கொல்லும். மஞ்சள் தண்ணி என்ன செய்யும்? கிருமியை கொல்லும். அதே போல சாம்பிராணி புகை பிடிப்பாங்க. சாம்பிராணிக்கு இஸ்லாத்துல ஆதாரம் இருக்கு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சாம்பிராணி போடுவதற்கென்று ஒரு சஹாபியை நியமித்திருந்தார்கள். இந்த பாங்கு சொல்றவருக்கு முஅத்தின் என்று சொல்லுவது போல சாம்பிராணி போடக்கூடியவருக்கு முஜம்மிர் என்று சொல்லுவார்கள். முஜம்மிர். இருந்தாலும் இந்த சாம்பிராணி புகை போடுறது, சந்தன குச்சி பத்த வைக்கிற எல்லாம் கூடாண்டு ஒரு கருத்து மக்கள்கிட்ட இருக்கும். அல்ல மூட நம்பிக்கை, இந்து மத கலாச்சாரம் என்று இருக்கும். அப்படி அல்ல, அதுவும் கிருமிகளை கொல்லக்கூடியது. தேசிக்கா சில இடங்கள் என்ன செய்வாங்கன்னா தேசிக்காய் கட்டி வைப்பாங்க. அப்ப கேட்பாங்க, அடே தேசிக்காவை கட்டி வச்சு பேபிசாசி போகுமா? இதெல்லாம் மூட நம்பிக்கைன்னு சொல்லுவாங்க. ஆனால் தேசிக்காய் என்பது கூட மருத்துவ ரீதியாக கிருமி தாக்கங்களில் இருந்து காக்கக்கூடிய ஒரு மருத்துவம். இதெல்லாம் இன்றைக்கு கண்டுபிடிக்கப்பட்டாச்சு. இதை கண்டுபிடிக்கிறதுக்கு இடையில இந்த மருத்துவ குறிப்புகள், ஆய்வுகள், விஞ்ஞான முடிவுகள் வாரத்துக்கு இடையில இதையெல்லாம் மூட நம்பிக்கைன்னு ஒழிச்சாச்சு. கொரோனா வந்துச்சு, முழு பேரும் சாம்பிராணி போட தொடங்கிட்டாங்க. ஏ ஆவி பிடிச்சா புகை பிடிச்சா கொரோனா இல்லாம போயிடும். என்ன மெந்தோல் பாம சுடுதண்ணில போட்டு ஆவி பிடிப்பாங்க, அது கொரோனாவை கொல்லும். அப்ப இப்படியான ஒரு வழிமுறைகளாகத்தான் இந்த உப்புக்கல் அல்லது காஞ்ச கொச்சிக்கா அல்லது வந்து இந்த கம்பிய, இரும்பு கம்பியை சூடாக்கி போட்டு தண்ணியில போட்டு அந்த தண்ணியை குடிக்கிறது ஒரு மருத்துவ ரீதியான தெய்வ நம்பிக்கை. அது இப்படி போடுறதுனால தண்ணிக்கு கடவுள் சக்தி உண்டாகி காஞ்ச கொச்சிக்கா கடவுளா மாறி உப்புக்கல்லு தெய்வமா மாறி எங்களுக்கு நோயை குணப்படுத்தும் என்று யார் நம்புறாங்களா? இல்ல. அப்ப இப்படி மருத்துவங்கள் என்ன செய்யுது? பழைய காலத்திலிருந்து பழக்கப்பட்ட அனுபவப்பட்ட மருத்துவங்கள் இருக்குது. நம்மளுக்கு இஸ்லாம் தந்திருக்கிற சிறந்த வணக்கம் என்னன்னு கேட்டால் குர்ஆனுடைய ஆயத்துக்களை கொண்டு துவாக்களை கொண்டு நாம் என்ன செய்யலாம்? மருத்துவம் செய்யலாம், மருத்துவம் செய்யலாம். அப்ப ஆயிஷா நாயகர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா என்ன சொல்றாங்க? கண்ணூறு உண்மை, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எனக்கு கட்டளையிட்டார்கள், கண்ணூறு இருந்தா அதற்கு மந்திரிப்பதற்கு எனக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கட்டளையிடுவார்கள் என்று ஆயிஷா நாயகி ரலியல்லாஹு தஆலா அன்ஹா சொன்ன செய்தியை முஸ்லிமிலே நாங்கள் பார்க்கிறோம். அதே போல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஹதீஸ் இருக்கிறது. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கிறாங்க, கண்ணூறு உண்மையானது என்கிற செய்தியையும் நாங்க பார்க்கிறோம். அதே போல அஸ்மா நாயகி ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் சொல்கிறார்கள், நாயகமே யா ரசூலல்லாஹ், பனு ஜாஃபர் கூட்டத்தார்களுக்கு, பனு ஜாஃபர் கூட்டத்தார்கள் கோத்திரத்தார்களுக்கு கண்ணூர் ஏற்பட்டிருக்கிறது நாயகமே யா ரசூலல்லாஹ், அவங்களுக்கு கண்ணூர் அடிக்கடி ஏற்படுகிறது என்று சொல்லிவிட்டு அவங்களுக்கு நாங்க ஓதி பார்க்கலாமா என்று கேட்கிறாங்க. யாரு? அஸ்மா பின் அமீஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் கேட்கிறார்கள்.
கண்ணூருக்கு நாங்க ஓதி பார்க்கலாமா? பனு ஜாஃபர், ஜாஃபர் கோத்திரத்தாருக்கு கண்ணூர் வருது நாயகமே, ஓதி பார்க்கலாமா என்று கேட்ட நேரத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், ஆம், ஓதி பார்க்க முடியும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள். திர்மிதியில பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். அது மாதிரியான நிறைய விஷயங்களை இங்கே நாங்கள் பார்க்க முடியும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள்ட்ட ஒரு தடவை ஒரு மனிதர் கொண்டு வரப்படுகிறார். கொண்டு வந்த நேரத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அவருக்காக ஓதி பார்க்கும்படி அவர்களுக்கு சொல்லி இருக்கிறார்கள். கண்ணூர் உள்ள ஒருவருக்கு இவருக்கு ஓதி பாருங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லி இருக்கின்றார்கள். அதே போல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கண்ணூர் ஏற்பட்டிருக்கின்றவர்களுக்கு ஓதுவதற்காக சில துஆக்களையும் கற்றுத் தந்திருக்கிறார்கள். அஊது பி கலிமாத்தில்லாஹி, அஊது பி கலிமாத்தில்லாஹி தாம்மா மின் ஷர்ரி மா ஹலக். இந்த துஆவை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்களுக்கு ஓதித்து கற்றுத் தந்திருக்கின்றார்கள். அதே போல அஊது பி கலிமாத்தில்லாஹி தாம்மா மின் கலபிஹி வ இகாபிஹி வ மின் ஷர்ரி இபாதிஹி வ மின் ஹமஸாத்தி ஷயாத்தீனி வ ஐ யஹ்லுரூன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்களுக்கு இந்த துஆவை கற்றுத் தந்திருக்கின்றார்கள். அதே போல ஹஸ்பி அல்லாஹு லா இலாஹ இல்லாஹு அலைஹி தவக்கல்து என்கிற ஆயத்தை கொண்டு ஓதி பார்க்க முடியும் என்ற விடயங்களை எல்லாம் நாங்கள் பார்க்கின்றோம். அதே போல நிறைய விஷயங்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் எங்களுக்கு இந்த கண்ணூர் சம்பந்தமாக தந்திருக்கின்றார்கள். அதே போல ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் கூட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு ஓதி பார்த்திருக்கிறார்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் இந்த விஷயத்துல இந்த ஹதீஸ் திர்மிதி, அபூதாவுது போன்ற கிரந்தங்கள்ல இந்த ஹதீஸ் இடம்பெறுகிறது. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஓதி பார்த்திருக்கிறார்கள். பிஸ்மில்லாஹி அர்கீக மின் குல்லி ஷையின் யூதிக மின் ஷர்ரி குல்லி நஃப்ஸின் அவ் ஐனின் ஹாசிதின் அல்லாஹு யஷ்பீக பிஸ்மில்லாஹி அர்கீக என்ற வார்த்தையை கொண்டு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு ஓதி பார்த்திருக்கிறார்கள். அதாவது அல்லாஹுடைய நாமத்தை கொண்டு உங்களுக்கு மந்திரிக்கின்றேன், தீங்குகளை விட்டு உங்களுக்கு நோவினை தரக்கூடிய விடயங்களை விட்டு அல்லாஹ் உங்களை காவல் அளிப்பானாக என்கிற பொருள்பட்ட இந்த துஆவை கொண்டு ஓதி இருக்கிறார்கள். ஆக கண்ணூர் என்பது இஸ்லாத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய நபிமொழிகள் மூலம் ஊர்ஜிதம் செய்யப்பட்டது. கண்ணூருடைய உற்ற தோழனாக இருக்கின்ற விஷயம்தான் ஹசது என்று சொல்லக்கூடிய பொறாமை. அவ மனிதனுக்கு இயற்கையாக இந்த கண்ணூறு பொறாமை என்கிறது தீங்கிழைக்கக்கூடிய விடயங்கள். எனவே இந்த விடயங்களிலிருந்து நாங்கள் முடியுமான வரைக்கும் குர்ஆனுடைய வசனங்களை கொண்டு அல்லது துஆக்களை கொண்டு அல்லது இயற்கையான மருத்துவம் என்ற ரீதியிலே எதையும் நாங்கள் செய்ய முடியும், அவைகளை கொண்டு நாங்கள் என்ன செய்ய வேண்டும்?
நாங்கள் அதிலிருந்து பாதுகாவல் தேட வேண்டும். அதுக்காண்டி மருந்து செய்கிற அந்த இதெல்லாம் கடவுள் என்றோ தெய்வம் என்றோ நாம நம்புறோம் என்கிற பொருள் அல்ல. அது தேசிக்காவா இருக்கட்டும், காஞ்ச கொச்சிக்காவா இருக்கட்டும், உப்பு கட்டியா இருக்கட்டும், எதுவா இருக்கட்டும். எனவே எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கெட்ட மனிதர்களுடைய கண்ணூறுகளை விட்டு, நாவூறுகளை விட்டு, பொறாமைகளை விட்டு எங்களுக்கு பாதுகாப்பு அளிப்பானாக. இஸ்லாம் தந்த வாழ்வியலை பின்பற்றி நடப்போமாக. எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
உங்கள் வியாபார தளத்தின் பாதுகாப்பை பற்றி கவலைப்படுகிறீர்களா? ஹைடெக் நிறுவனம் இதற்கான சிறந்த தீர்வுகளை வழங்குகிறது. உங்கள் வியாபார நேரம் முடிந்தவுடன் திருடன் உள்ளே நுழைந்தால் அலாரம் ஒலிக்கும். அதே சமயம் உங்களுக்கு தொலைபேசி அழைப்பு மற்றும் SMS அனுப்பப்படும். நீங்கள் உடனே இடத்துக்கு செல்லலாம் அல்லது அங்கு பொருத்தப்பட்டுள்ள கேமரா மூலம் நேரடியாக கண்காணிக்கலாம். மேலும் தகவலுக்கு எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். ஹைடெக், உங்கள் பாதுகாப்பு எங்கள் பிரதான நோக்கம். 142 main street, Kalmunai, 0773536756.
Hi friends, நமது ஹைடெக் நிறுவனத்தில் பாதுகாப்பு உபகரணங்கள் சிறந்த தரத்தில் மிக குறைந்த விலையில் போஜி சிம் டுவல் லென்ஸ் 3 வியூ சோலார் கேமராக்களையும், போஜி சிம் டுவல் லென்ஸ் 3 வியூ கேமராக்களையும், போஜி சிம் டுவல் லென்ஸ் கேமராக்களையும் மற்றும் வைஃபை லைட் கேமராக்களையும் எங்களிடம் மிக குறைந்த விலையில் பெற்றுக்கொள்ள முடியும். சிசிடிவி கேமராக்களையும் பொருத்தி தருகிறோம். இப்போதே அழைக்கவும்.
ஹைடெக், உங்கள் பாதுகாப்பு எங்கள் பிரதான நோக்கம். 142 மெயின் ஸ்ட்ரீட், கல்முனை, 0773536756.